இன்று ஒரு மின்னஞ்சல், அது என்னுடைய ஒரு மேற்கோளை பற்றியது. என்னுடைய நூல்களிலிருந்து சில வரிகளை வாசகர்கள் எடுத்து சமூக வலைத்தளங்களிலே பகிர்வதுண்டு. குறிப்பாக இன்ஸ்டாகிராமிலே நிறைய வரிகள் இருக்கின்றன. இவை இரண்டு வகைப்பட்டவை. ஒன்று என்னுடைய நாவல்களிலிருந்து எடுக்கப்பட்டவை, இன்னொன்று என்னுடைய கட்டுரைகளிலிருந்து எடுக்கப்பட்டவை. இந்த உதிரி வரிகளாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு எதிரானவன் நான். அது எப்போதுமே அந்த உதிரி வரிகளை ஒட்டிய நம்முடைய கற்பனையை தான் நாம் சிந்தனை நினைப்போம். அந்த உதிரி வரியிலிருந்து முழு சிந்தனைக்கு நாம் போக மாட்டோம். நாமளே அதை நமக்கு ஏற்கனவே தெரிந்ததோடு இணைத்துக் கொள்வோம். ஆக உதிரி வரிகள் என்பவை சிந்தனைகள் அல்ல. மேற்கோள்களை சிந்தனைகளாகவோ கருத்துக்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான் நான் எப்போதும் சொல்லி வரக்கூடியது. ஆனால் ஒரு ஆசிரியரை அறிமுகம் செய்து கொள்வதற்கு வேறு வழியும் இல்லை. இந்த மாதிரியான உதிரி வரிகள் வழியாக என்னிடம் வந்த வாசகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு ஆசிரியர் போய் சென்று சேர்வது இந்த வரிகள் வழியாக. எப்படியோ அவருடைய பெயர் நினைவில் நிற்பதும் இதனால் தான். ஆகவே இவற்றை நான் மறுப்பதும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு தவறு நிகழ்கிறது என்றால் சமயங்களிலே புனைவு நூல்களிலே ஒரு கதாபாத்திரம் சொல்லக்கூடிய வரியை என்னுடைய வரியாக மேற்கோள் காட்டி விடுவார்கள். அதை அப்படியே எடுத்துக்கொள்பவர்கள் இருக்கிறார்கள். இந்த வரி ஒரு புலரியை உங்களால் ரசிக்க முடியும் என்றால், ஒரு மலரிதழை நீங்கள் ரசிக்க முடியும் என்றால், இந்த வாழ்க்கையில் அஞ்சக்கூடுவதாக எதுவும் இல்லை என்பதுதான். இப்படி அல்ல, அந்த சரியான வரி எனக்கு நினைவில் இல்லை. அது ஏதோ ஒரு நூலில் நான் எழுதியது. நான் நம்பிக்கையூட்டும் நூல்கள், செயலூக்கத்தை அளிக்கும் நூல்கள், திட்டமிட்டு செயல்படுவதற்கே வழிகாட்டும் நூல்கள், வாசிப்பதற்கு எழுதுவதற்குமான வழிகாட்டும் நூல்கள் நிறைய எழுதியிருக்கிறேன். ஏன்னா இந்த காலகட்டத்திற்கு அது தேவையாக இருந்தன. நூல்களை நான் எழுதுவதற்கான காரணம் ஒன்று உண்டு. அதாவது எனக்கு முன்னால் இருந்தது நவீனத்துவம், மாடர்னிசம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிந்தனை முறை. இந்த சிந்தனை முறைக்கு ஒரு அடிப்படை உண்டு. அது உலகப்போர் முடிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்த சோர்வு காலகட்டத்தில் உருவானது. மனிதனை பற்றி நம்பிக்கையை எழுத்தாளர்களும் சிந்தனையாளர் இழந்த காலம் அது. அதற்கான கொள்கைகளை அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். அதற்கான சிந்தனையாளர்களை அவர்கள் மேலெடுத்தார்கள். உதாரணமாக நீட்சே போன்றவர்களை. ஆகவே ஒட்டுமொத்தமான ஒரு அவநம்பிக்கையும் கசப்பும் இருண்மையும் தான் அவர்கள் எழுத்துல இருந்தது. இலக்கியம் அந்த அவநம்பிக்கையை, கசப்பை, இருட்டை முன்வைக்கக்கூடியதாக மாறியது.
நம்மை போன்ற கீழ நாடுகளிலே வாழக்கூடிய மக்களுக்கு அந்த இருட்டும் கசப்பும் ஒரு அர்த்தம் கொடுக்கவில்லை. நாம் இப்போதுதான் மேலெழுந்து வருகிறோம். ஆயிரத்தி எழுநூறுகள் எண்ணூறுல இருந்த மாபெரும் பஞ்சங்களிலிருந்தும் அழிவுகளிலிருந்தும் மீண்டு எழுந்து வரக்கூடியவர்கள் தான். நமக்கு நம்பிக்கையும் உற்சாகம் தான் வேணும். ஆனா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அந்த அவநம்பிக்கையையும் கசப்பையும் வெறுமையை படித்து அப்படியே நகல் செய்யக்கூடிய எழுத்தாளர் இங்கே உருவாகி அவர்கள் ஒட்டுமொத்தமாக மனித வாழ்க்கை பற்றிய ஒரு பெரிய எதிர்மறை சித்திரத்தை உருவாக்கினார்கள். எல்லா நவீனத்துவ படைப்புகளிலும் இந்த எதிர்மறை சித்திரம் தான் ஓங்கி நின்றிருக்கும். ஆகவே அதை படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வகையான சலிப்பு, சோர்வு, செயலின்மை உருவாகும். ஒரு தலைமுறையே சீரழித்த பெருமை நவீனத்துவத்துக்கு உண்டு. அதற்கு எதிரானவன் நான். அதற்கு எதிரான சிந்தனைகளை நான் என் வாழ்க்கையிலிருந்து அடைந்தேன். மிகப்பெரிய துயரங்களிலிருந்தும் இருண்மைகளிலிருந்தும் மீண்டு எழுந்து வந்து எழுத வந்தவன் நான். அது உங்களுக்கு தெரியும். ஆகவே என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய மீண்டெழுதலை நான் முன்வைத்தேன். அதன் பொருட்டு வரலாற்றை, தத்துவத்தை ஆராய்ந்தேன், அதைத்தான் முன்வைக்கிறேன். ஆகவே என்னுடைய நூல்கள் எல்லாமே இந்த மீண்டெழலை, நம்பிக்கையை, வெற்றியை முன்வைக்கக்கூடியவை, அகவிடுதலை முன்வைக்கக்கூடியவை. அதை எல்லா நடைமுறை சூழலில் எழுதும்போது தான் இந்த நம்பிக்கையூட்டும் நூல்கள் வருகின்றன. அந்த நூலில் உள்ள வரிகள் இவ்வாறு பிரபலம் அடைந்திருக்கின்றன. அதுல ஒரு வரி தான் முன்னாடி நான் சொன்ன வரி. அதற்கு இந்த நண்பர்கள் எழுதின கடிதம், இந்த இது ஒரு வெற்று ஆறுதல் தானே, இது அலங்கார வார்த்தை தானே, இதுக்கு ஒரு அர்த்தம் இல்லையே, உண்மையிலே துயரத்துல நோயில இருக்கக்கூடிய ஒன்று இதை சொன்னா அவன் எரிச்சல் தானே அடைவான். ஒரு துயரட்டுக்கு ஒரு ஒரு பூவை கொண்டு கொடுத்தா, ஒரு துயரட்டுக்கு ஒருத்தருண்ட வந்து ஒரு இயற்கையோட அழகை பற்றி பேசினா அதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது அவன் கேட்டார். அதுக்கு நான் ஒரு பதில் அனுப்பினேன். அந்த பதில் இதுதான். சில நாட்களுக்கு முன்னாடி இங்கே ஒரு நண்பர் வந்தார். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிரியமான இடம், வேப்ப மரம் நிழல், வேப்ப மரம் கவிந்து மொட்டை மாடி மேல் நின்றிருக்கிறது. இது கீழே நான் நாற்காலி போட்டு அமர்ந்து படிப்பதுண்டு, எழுதுவதுண்டு. இந்த மரத்தோடு எனக்கு ஒரு நெருக்கமான ஆன்மீக தொடர்பு உண்டு. ஏன்னா இது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்க பார்க்கலாம், இது அசைந்து கொண்டே இருக்கு, உயிர் துடிப்பானது, ஒரு பொருள் அல்ல. இதோட எனக்கு ஒரு மய ஒரு ஒரு மௌனமான உரையாடல் உண்டு. இந்த மரம் என்னை சிந்திக்க வைக்கிறது, ஆறுதல் அளிக்கிறது, அணைத்துக் கொள்கிறது. இந்த மரத்தை பார்த்தோன்னா அவர், இது என்ன தரையெல்லாம் ஒரே வேப்பலை குச்சியா இருக்கு அப்படின்னாரு. நான் சொன்னேன், வேப்பலை உதிர்வும், இது கோடை காலம், இது எல்லாத்தையும் கூட்டலாம், ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு இடம் கூட்டுறது உண்டு, வெட்டிடலாம் சார் பேசாம என்றார். நான் ஏன் வெட்டணும்? இல்லை குப்பை விழுதே, அப்போ நிழலு, நிழலுக்கு ஒரு கொட்டாக போடலாம், தகரக்கூரை போட்டால் இருபது வருஷம் நிற்கும். அதுக்கப்புறம் எட்டி பார்த்தா சின்ன வாசல் வழியாக உள்ள குப்பை போயிருக்கு. பாருங்க, உள்ள வரைக்கும் குப்பை வருது, எட்டி வெட்டிடுங்க. எனக்கு அந்த உள்ள குப்பை வந்திருக்கிறது. இந்த மரம் செல்லமா அடம் பிடிச்சு கையை நின்று ஒன்றை நீட்டி கூப்பிடுற மாதிரி இருக்கு. என்னுடைய பிரியத்துக்குரிய நாய் முன்னாடி வீட்டுக்குள்ள வராதுன்னு சொன்னா வாழை மட்டும் உள்ள விடும், அதே மாதிரி இருக்கு.
நான் அவர்கிட்ட எப்படி பேச முடியும்? நம்மளே அவர்கிட்ட போய் ஒரு துயரத்துல ஒரு மலர் ஆறுதல் அடிக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல சொல்லுவேன் நான் மாட்டேன். இந்த உலகத்துல ஒரு லட்சம் பேர் எடுத்துக்கிட்டா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேரை தவிர பாக்கி எல்லாரும் இவர மாதிரி தான் இருக்கிறாங்க. நான் வந்து தர்மபுரியில வெண்ணாம்பட்டிங்கிற ஒரு ஒரு ஹவுசிங் காலனியில் குடியிருந்தேன் பல முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி. காமராஜர் வந்து அந்த நிலத்தை வாங்கி அதை வீடு கட்டுற எண்ணத்தோட அதை டெவலப் பண்ணார். அப்போ அவரு ஆயிரக்கணக்கான மரங்களை அங்கே நட வச்சார். வீடுகள் கட்டப்படும் போது எல்லாமே பெரிய மரங்கள், நிழல் தரும் மரங்கள். வீடுகள் அனுமதிக்கப்படும் போது ஒவ்வொருவருக்கும் மரம் சூழ்ந்த ஒரு வீடு கிடைக்குது. நண்பர்களே, ஓர் ஆண்டுக்குள் அத்தனை பேரும் அந்த மரங்களை முறிக்கிறத நான் பார்த்தேன். கேட்பேன், ஏங்க முறிக்கிறீங்க? நிழலா இருக்கு சார், குப்பையா இருக்கு சார், வீடை மறைக்குது சார். மரம் அழுக்கூடிய நிழலே அவங்களுக்கு பிடிக்கல. வீடு பளிச்சுன்னு கண் கூசுறபடி வெயில நிற்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதை சுற்றி இரும்பால வேலி கட்டுறாங்க. இவங்கள்ட்ட போய் இயற்கையை பற்றி பேச முடியுமா? அவங்களுக்கு இது ஆறுதல் அளிக்குன்னு நான் சொல்லலை. நான் யாருக்கு சொல்றேன்? நான் சொல்லக்கூடிய எல்லாமே என் வாழ்க்கையிலிருந்து நான் அடைந்தது தான். எந்த அலங்காரம் அதில் கிடையாது, எந்த பொய்யும் அதில் கிடையாது. எனக்கு என்னுடைய பெருந்துயர்களில், வீழ்ச்சிகளில் இயற்கை அளித்த மிகப்பெரிய ஆறுதலை பற்றி தான் நான் பேசிட்டு இருக்கேன். மீட்பை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு இந்த மருந்து வேலை செஞ்சிருக்கு, என்னை போன்ற இன்னொருவருக்கு இந்த மருந்து வேலை செய்யும், அதை பரிந்துரைக்கிறேன், அவ்வளவுதான். எல்லாருக்கும் இல்லை, செஞ்சு பாருங்க உங்களால் முடிஞ்சால். அந்த மேற்கோளை என்ன சொல்லுது? ஒரு துயரில் உங்களுக்கு இயற்கை மருந்தாக என்று சொல்லலை, இயற்கையில் ஒரு ஒரு மலர்வை நீங்கள் கண்டுகொள்ள முடிந்தால் நீங்க அஞ்ச வேண்டியது இல்லை. அந்த முடிவது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு முடியணும், அதற்கான அகப்பயிற்சியை ஒருத்தர் அடையணும். அதை பற்றி தான் நான் பேசிட்டு இருக்கேன். அது எல்லாராலையும் முடியாது, ஆனா அடைபவர்களுக்கு அது பெரிய விடுதலை. என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இக்கட்டுகளில எனக்கு மிகப்பெரிய விடுதலையா இருந்தது இயற்கை தான். துயரங்கள் இருக்கக்கூடியவங்களை பாருங்க, அவங்க என்ன சொல்லி துயருறாங்க? அவங்க எனக்கு ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிறாங்க, ஏன் எனக்கு அப்படிங்கிறாங்க, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறாங்க. இதுதான் துயரம். நான் எனக்கு என்ற செல்ஃப் சென்ட்ரிக் தான் துயரங்களை பல மடங்காக பெருக்குகிறது. திரும்ப திரும்ப துயரங்களை நூறு மடங்காக்குறது அது. இன்றைக்கு உண்மையில போன தலைமுறையில இருந்த பெருந்துயரங்களா இன்றைக்கு யாரும் கிடையாது. கடுமையான வறுமை கிடையாது, கைவிடப்பட்ட நிலை கிடையாது. இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு மினிமம் கேரண்டி வரக்கூடிய ஒரு காலத்துல துயரம் மட்டும் ஏன் பெருகி இருக்குன்னா, இன்றைக்குள்ள சூழல்ல ஈகோ பெருகி இருக்கு. சமூக வலைத்தளங்க அதை பெருக்குது. ஒவ்வொருத்தரும் நான் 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 கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, கூச்சலிட்டுட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல அந்த ஈகோ துயரங்களை பெருசு, சின்ன சின்ன துயரங்களை பூத கண்ணாடி வச்சு நூறு மடங்கு ஆக்கி காட்டு. அந்த ஈகோவை வெல்லும் வழியைத்தான் சொல்றேன். இந்த மாபெரும் இயற்கையை, இந்த பொலிவை நீங்க பார்க்கும்போது, இதில் ஒன்றாக நீங்களை உணரும் போது இருக்கக்கூடிய விடுதலை, அது ஈகோவில் இருந்த விடுதலை. உங்களை சின்னதாக்குது, நீங்க ஒண்ணுமே இல்லைன்னு காட்டு. உங்க துயரம் ஒண்ணுமே இல்லை. இந்த பிரபஞ்சம் வெளி பிரம்மாண்டமானது.
அதுல ஒரு சிறு துகள் இந்த பூமி, அதுல ஒரு சிறு துகள் இந்த மனிதன். அந்த மனிதனுடைய துயர் அதை விட சின்னது. உங்களுக்கு துயர் உங்களுக்கு பெரிதுதான், நோய் பெரிதுதான், துயரம் பெரிதுதான். ஆனா ஏதோ இல்லை அதை சின்னதாக்கி கொள்ள முடியும். ஒரு மலர், ஒரு புலரி உங்களுக்கு அளிக்கக்கூடிய எதிர்பார்ப்பு என்பது இந்த பிரபஞ்சத்திலே ஒட்டுமொத்தம் நிகழக்கூடிய இந்த வாழ்க்கை ஒரு பெரும் கருணையால் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கருணையோட துளி உங்களுக்கு வரும் என்ற நம்பிக்கை தான். அது வரும். அதற்கான உளம் திறந்திருக்க வேண்டும். அதற்கு எதிராக நீங்க ஒரு மாதிரியான அற்பத்தனத்தை, ஆணவத்தை கொண்டு நிறுத்தினீங்கன்னா அது வராது. பதிலாக உங்களுக்கு உங்களுக்கு துயரம் பல மடங்கு பெருகத்தான் செய்யும். அப்புறம் ஆறுதல் வார்த்தைகள். ஏன் ஆறுதல் வார்த்தைகள் என்ன என்ன அதுல இருந்து பிழை இருக்கு? ஒருவன் துயரிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட நீங்க ஆறுதல் வார்த்தைகள் சொல்லத்தானே வேண்டும். எல்லா துயர்லையும் யாரும் உங்கள்கிட்ட வந்து ஆறுதல் வார்த்தைகள் சொல்லத்தானே செய்யறாங்க. அந்த ஆறுதல் வார்த்தை உங்களுக்கு எவ்வளவு தேவையா இருக்கு. யாருமே உங்களுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லலைன்னா நீங்க எந்த அளவுக்கு சோறு விட்டு தனிமைப்படுறீங்க. ஆறுதல் வார்த்தை என்னதான் சொல்றாங்க? ஒருவருடைய வீட்டுல ஒரு இழப்பு நடக்குது, என்ன சொல்லுவாங்க? எல்லாம் விதி, எல்லாம் சரியா போயிடும், இப்ப மோசமா நடக்கும், இன்னொரு நல்லது நடக்கும், எல்லாம் கடவுளின் சித்தம். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் இருக்கு? இதுல எல்லாம் சொல்பவனுடைய கருணை இருக்கே ஒழிய இதெல்லாம் ஆறுதல் ஆகாது. ஒருவன் இதை இதுல என்ன லாஜிக் இருக்குன்னு கேட்டானா அது லாஜிக் இல்லைதான். ஆனா அதை சொல்லணும், சொல்லுவான். நான் சொல்லுவேன், என்னோட ஆசிரியர் சுந்தரராமசாமி சொல்லுவார். ஆனா கடவுள் இருக்கார் என்கிற ஒரு வரி ஒருவேளை நவீன மனிதனுக்கு உகந்ததல்ல, எனக்கு அது உதவி இல்லை. அதை விட எனக்கு பேர் இயற்கை இருக்கிறது என்பது உதவியா இருந்தது, அதை சொல்றேன். இந்த ஆறுதலை ஒரு கிண்டலோ நக்கலாக பார்க்கக்கூடிய, யதார்த்த கோணத்துல பார்க்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு அதை டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய அற்பன், அவனுக்கு துயரம் வரும்போது அப்படி ஒரு ஆறுதல் வர இல்லைன்னா எங்க இருப்பான், என்னவா இருப்பான்னு யோசித்து பார்த்தா போதும். ஆறுதல்கள் இந்த மனித குலத்துடைய மிகப்பெரிய ஒரு கருணையை காட்டுகின்றன. ஒரு சக மனிதன் இருப்பு மேல் இன்னொரு மனிதத்தை கொள்ளக்கூடிய அக்கறையை காட்டுகின்றன. அதை நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். இப்படிதான் கம்பேஷன்ங்கிற ஒன்று உலகத்தை உருவாக்கி அதை நம்பிதான் ஒவ்வொரு மனிதன் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சர்வசாதாரண மனிதன் கூட இன்னொரு மனிதனுடைய கம்பேஷனை, பிரியத்தை, கருணை நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை ஒரு ரேஷனலா அணுகிறேன் பேர் வழின்னு சொல்லக்கூடியவனுக்கு மனித வாழ்க்கையும் தெரியாது, இயற்கையை பத்தியும் தெரியாது, அவங்ககிட்ட பூவை பத்தி பேசவும் முடியாது. ஆகதான் திரும்பி நான் சொல்றேன், இந்த பிரம்மாண்டமான உலகம் உங்களை சுத்தி இருக்கு, சக மனிதர்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட உங்களுக்கு கருணையும் அன்பும் வருது. அதை விட பெரிய கருணையும் அன்பும் இயற்கையிலிருந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு காயம் விட்டுது, அது குணமாகிறதுங்கிற இயற்கையோட கருணை தானே. உங்களுக்கு ஒரு இழப்பு இருக்கு, ஓவர் the days நீங்க மறக்கிறீங்க, விடுதலை ஆறீங்கிற கருணை இயற்கையோட கருணை தானே. உங்களுக்கு இழப்பு இருக்கு, ஆனா அந்த இழப்பையும் தாண்டி உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை சில நாட்களை உருவாக்கி கொள்ளலாம் என்பது இயற்கையோட கருணை தானே. அந்த இயற்கையோட கருணையை ஒரு மலர்ல நீங்க பார்க்க முடியும், ஒரு உதயத்துல நீங்க பார்க்க முடியும். இயற்கையை பார்க்கக்கூடியது ஒரு ஆன்மீகமான பயிற்சி. நம்பிக்கையுடனும் உண்மையான ஈடுபாட்டுடன் ஒருவன் தன் உள்ளத்தை திறந்து வைத்தால் இயற்கை அவனுடைய உரையாடும். இது என்னுடைய அனுபவம் தான். திரும்பவும் நான் அடைந்த விடுதலை தான், நான் கண்டடைந்த தீர்வு தான் அது. இது மானுடத்துக்கான தீர்வா நான் சொல்லலை, சாத்தியமான ஒரே விஷயம் இதுதான். ஒரு மலர், ஒரு உதயம். நண்பர்களே, நல்ல ஒரு உணவு, ஒரு இழப்புக்கு பிறகு, ஒரு துயரத்துக்கு பிறகு ஒரு நல்ல உணவை தின்னுங்க. நாக்கு அப்போது உண்மையை உங்களுக்கு சொல்லும், வாழ்க்கை இனிது என்று சொல்லும். அது இந்த மனித குலத்திற்கு ஒரு கருணையுடன் சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த பெருங்கருணை மலர்களாக உதயம் அங்கு வந்துகிட்டே இருக்குங்கிறதா அதனுடைய செய்தி. நன்றி.